உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கார்த்திகை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கவலைகள் தீரும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்தில் வரக்கூடிய பலன்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குதா, எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பகுதியிலும் ஒரு ராசி பற்றியும் அதற்குண்டான மூன்று நட்சத்திர பற்றி பார்க்க இருக்கிறோம். அப்போ கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் முதலாவது வீடுங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரமுடைய மேஷராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். உங்களுக்கு கவலைகள் தீரும் கார்த்திகை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது, கார்த்திகை தீபத்தால் தீபத்தை முன்னிட்டு உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் என்ன? அப்போ இந்த நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக ஒரு வீடியோ பார்க்குற அனைவரும் தயவுசெய்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறது உங்க நீங்கள் லைக் பண்ணுறது தாங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அடுத்தடுத்து நாங்கள் போக முடியாது. கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் எங்களுக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க, இப்போ கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், கிரக நிலைகள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் என்ன, கிரகனுடைய மாற்றத்தால் பலன்கள் என்ன அப்படின்லாம் வச்சு இந்த வீடியோ பார்க்க இருக்கிறோம். அப்போ கிரக நிலைகளை அப்படி பார்க்கும்போது ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ர நிவர்த்தியாகி பலன் பெறுகிறாங்க. அப்படி பலன் பெறும் பொழுது பொருளாதார பற்றாக்குறை அகலும், புதிய திட்டங்கள் வெற்றி பெற இருக்குதுங்க. அருள் அருளுடைய ஆசையும் அன்பு நண்பர்களின் ஆதரவும் திருப்தி தர இருக்குதுங்க. ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துடன் இணைந்து விருச்சிக ராசியிலே தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இளைய சகோதரனுடன் இருந்த பகை மாறும், பாகப்பிரிவினை சுமூகமாக முடிய போகுது. ரொம்ப நாளாக அந்த மேஷராசி அன்பர்களுக்கு பாகப்பிரிவினை இருக்கும்போது ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பாகப்பிரிவினை என்பது ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து பிரச்சனை இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடியறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க.
குரு வக்ரம், குரு வக்கரமாவதால குடும்பம் எப்படி இருக்க போகிறது? அப்போ குருவுடைய பார்வை, குரு பேச்சினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இடம் எனப்படும் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறார். அவர் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி முதல் வக்கரம் பெற இருக்கிறார். வக்கரம் பெற்று போயிட்டு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். எனவே இந்த வக்கர காலத்தில் வளர்ச்சியும் உண்டுங்க, தளர்ச்சியும் உண்டுங்க. நினைத்தது நிறைவேறாமல் போக இருக்குதுங்க. நடக்காது என்று நினைத்த காரியம் நடைபெற்று மகிழ்ச்சி வழங்க இருக்குங்க உங்களுக்கு. இருப்பினும் இந்த காலத்துல குருவுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அருகில் உள்ள குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு நன்மையாக இருக்குங்க. விருச்சிக ராசியில சுக்கிரனுடைய பார்வை எப்படி இருக்க போகிறது? கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வர இருக்கின்றார். அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்கியிருக்கிறார். அங்குள்ள சூரியன் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் உண்டாக இருக்குதுங்க. சுக்கிர மங்களம் யோகம் இருப்பதனால கல்யாண கனவுகள்லாம் நனவாக இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டுங்க. உடன் பிறப்புகள் மூலம் நல்ல தகவல்லாம் வந்து சேர இருக்குதுங்க. அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது நேர்முக தேர்வில் வெற்றி கிடைத்து வேலையும் கிடைத்து மன மகிழ்ச்சி அடைய போறீங்க இந்த காலகட்டம். தனுசுல செவ்வாய் சேர்ந்திருக்கிறதால உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிநாதனாகவும் அஷ்டமதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் தற்சமயம் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது பாகிஸ்தானம் பலம் பெறிருக்கிறார்கள். எனவே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இதுவரை சேமித்த சேமிப்பை இப்பொழுது அசையா சொத்தாக மாற்ற முயற்சிக்க போறீங்க. பத்திரப்பதிவில் இருந்த தடையெல்லாம் அகல இருக்குதுங்க. மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்த போறீங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போறாங்க. அப்ப விருச்சிக ராசியில் புதனுடைய பார்வை சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது பற்றி பார்க்க இருக்கிறோம். அப்ப கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு புதன் வர இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம்தான் ஒரு ஒரு அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகங்கிறாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் என்பதற்கு படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள்லாம் தானாக நடைபெற இருக்குதுங்க. அடிப்படை வசதிகள் எல்லாம் பெற இருக்குதுங்க. ஆனந்த வாழ்க்கை மலர இருக்குதுங்க. குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க இந்த காலகட்டம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் அப்ப நீங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் உண்டாக இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு விடிவு காலம் உண்டாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு இருக்குங்க உண்டாக இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு நினைத்தது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு கடன் என்ற மூன்றெடுத்து தேர இருக்குதுங்க. கல்யாண கனவுலாம் நினைவாக இருக்குதுங்க.
அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறு உங்களுக்கு நடத்தக்கூடிய மாதமாக நம்ம எதிர்பார்க்க இருக்கிறோம். திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு உங்களுக்கு கல்யாணம் யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. அதான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கனாக்கா, சுக்கிரனுடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கிர மங்கள யோகம் உண்டாக இருக்குதுங்க. இது மங்கள யோகம் என்று சொல்லக்கூடியது. சுக்கிரனுடைய பார்வை இருக்கும்போது மங்கள யோகத்தால் மாறக்கூடிய கார்த்திகை தீபம் என்று உங்களுக்கு எல்லா விதத்தில் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்க இருக்கிறோம். குழந்தைகள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. மண் பூமி வாங்கும் யோகமும் உண்டாக இருக்குதுங்க. இப்போ அதாவது மேஷராசியில் பொறுத்த வரைக்கும் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரக்காலுக்கெல்லாம் இந்த மாதம் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய மாதமாக நம்ம இருக்கிறோம். அதாவது பொதுநலம் கருதி நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தும் மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்குதுங்க. அக்கம் பக்கத்தினர் அனுசரித்து பேசுவது நல்லதுங்க. மேஷராசியில் இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் வீடு மண் மனை யோகம் எல்லாம் உண்டாக இருக்குதுங்க. பிள்ளைகள் சார்ந்த கல்வியில் நல்ல ஒரு முற்போக்கு சிந்தனை ஏற்பட இருக்குதுங்க. அந்த காலகட்டம் நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக நம்ம எதிர்பார்க்குறோம் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்காலுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை மற்றும் வெளிநாடு யோகம் உண்டாக இருக்குதுங்க. மண்மனை யோகம் உண்டாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க இந்த காலகட்டம். மகிழ்ச்சி தரும் வண்ணம் உங்களுக்கு ஆரஞ்சிங்க. நவம்பர் மாதம் பார்க்கும்போது உங்களுக்கு அதாவது பணம் பூர்த்தி, பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது நவம்பர் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதியில் உங்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். டிசம்பர் மாதம் நான்கு, ஐந்து, எட்டு, ஒன்பது தேதியிலும் பூர்த்தியாகும். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் வருதுங்க. அன்று தீப ஒளியால் உங்கள் வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க. என நேயர்களே, மேஷராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திர காரர்களும் பொறுமையாக வீடியோ கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட ஆசான். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.